Blood pressure இதை எப்படிங்க நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது? இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கே blood pressure அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம இல்லை, அதற்கான உணவு முறைகளை நம்ம எடுக்கிறது, இந்த இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பொதுவாக பிபிக்கான மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்கிறது ஃபஸ்ட்டு நம்ம உணவு முறை மூலமாகவே இந்த ஹைப்பர் டென்ஷனை குறைக்க முடியும். ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, ஸோ இது ரெண்டுமே அதிகரித்து இருக்கும்பொழுது blood pressure அதிகமாகும். இந்த blood ப்ரெஷரை எப்படி நம்ம இயற்கையான முறையில் சரி செய்வது? ஸோ பிபி அதிகமாக இருக்குன்னா, ஸோ எடுத்தோடனே நான் வந்து இத்தனை டேப்லெட்ஸ், அதுவும் இத்தனை வருஷங்களாக நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன்லாம் சொல்லுவாங்க. ஸோ பிபி ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து டயட் மூலியமாகவே சரி செய்யலாம். ஸோ முதல்ல நான் சொன்ன விஷயம் தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் நம்ம கண்டினியூ பண்ணும்போதே நமக்கு பிபி ஹைப்பர் டென்ஷன் நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். நேயர்களுக்கு வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Blood pressure இதை எப்படிங்க நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது? இன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கே blood pressure அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். பிபியை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? நேச்சுரலான ஹோம் ரெமெடிஸ் என்ன? ஸோ பிபியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான நேச்சுரல் ஹோம் ரெமெடிஸ் என்னென்ன இருக்குது? ஸோ மெடிசன்ஸ் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஒரு பிபி செக் பண்ணுறோம், கொஞ்சம் ஹையாக இருக்குது, one forty, one fifty, hundred இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. உடனே மெடிசன்ஸ் எடுக்கணுமா? திரும்பவும் நம்ம செக் பண்ணணும். அப்போது இரண்டு நாட்களுக்கு ஒரு முறையோ மூன்று நாட்களுக்கு ஒரு முறையோ நம்ம வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்த பிறகு நம்ம வந்து மெடிசன்ஸ் எடுக்கிறது, இல்லை அதற்கான உணவு முறைகளை நம்ம எடுக்கிறது, இந்த இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பொதுவாக பிபிக்கான மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்கிறது ஃபஸ்ட்டு நம்ம உணவு முறை மூலமாகவே இந்த ஹைப்பர் டென்ஷனை குறைக்க முடியும். ரொம்ப சிம்பிளாக நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, நம்மளுடைய மைண்ட், ஸோ மனநிலை பொறுத்து தான் நமக்கு வந்து blood pressure இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப டென்ஷனாக இருக்கிறோம், தூக்கம் இல்லாமல் இருக்கிறோம். ஸோ டென்ஷனோடு சேர்த்து நமக்கு வந்து என்ன ஆகுனா ஒரு டிப்ரெஷன் இருக்குது, ஸ்ட்ரெஸ் இருக்குது. இந்த மாதிரி கண்டிஷன்லேயும் blood pressure அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மீன் ஒரு தொடர்ந்து ஒரு வாரம் பத்து நாட்களாக சரியான உறக்கம் இல்லை, ஏதாவது ஒரு டென்ஷனில் இருந்துக்கிட்டே இருக்கிறோம், ப்ரெஷர் இரு இருக்குது அப்படின்னா இந்த கண்டிஷனில் கண்டிப்பாக நமக்கு blood pressure அதிகமாகும். அதை தாண்டி வேறு என்னென்ன கண்டிஷனில் நமக்கு blood pressure அதிகமாகும் அப்படின்னு பார்த்தோம்னா டைஜஷன். ஸோ நமக்கு செரிமானம் தொடர்பான பிரச்சனைகள், பித்தம் அதிகரித்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக blood pressure அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ பித்தம் அதிகமாகுது அப்படின்னு சொல்லும்போது நம்ம உடலில் இந்த பித்தம் அதிகமாகும் போது இது குருதி அழல் தான் சித்த மருத்துவத்திலே இந்த பிபியை சொல்லுவோம். அப்போது பித்தம் அதிகமாகும் போது பிளட் ப்ரெஷரும் நமக்கு அதிகமாக ஆரம்பிக்குது. அதை தாண்டி நம்ம உடலில் உடல் உஷ்ணம் அதிகமாகுது. ஸோ நமக்கு உடல் சூடு அதிகரிக்கும் பொழுது பிளட் ப்ரெஷரும் அதிகரிக்குது. அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய உணவு அதிகமான சோடியம், உப்பு சேர்த்து நம்ம நிறைய எடுக்கிறோம், ஆயில் கண்டென்ட் இருக்கக்கூடிய உணவுகள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அசைவ உணவுகள் நிறைய எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு டயட் பேட்டர்ன் நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கிறோம்னா அவர்களுக்குமே நமக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான உணவுகளோ இல்லை லைஃப் ஸ்டைல் நமக்கு இப்படியே இருந்ததுன்னா பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது. இதில் கவனத்தில் வைக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு சிலர் பிபி தானேன்ட்டு கேர்லெஸ்ஸாக விட்டுருவோம். நாளடைவில் இது என்ன ஆகும்னா ஒரு ஒரு வருடத்திற்குள்ளாகவே நிறைய பேருக்கு நம்ம பார்த்துருப்போம் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகளை இது வந்து கொண்டு வந்து விடுது. அப்போது சிறுநீரக பிரச்சனைகள், ஹை பிளட் ப்ரெஷர் நமக்கு என்ன ஆகுதுன்னா சிறுநீரக செயல்பாட்டை இது குறைக்க செய்யுது. அப்போ சிறுநீரகம் வந்து நம்ம ஸ்கேனில் சொல்லுவாங்க, சிறுநீரகங்கள் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, சிறுநீரகங்களில் சுருக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் நிறைய பேருக்கு ஏற்படுது. சிறுநீரக சுருக்கத்தை நம்ம தவிர்ப்பதற்கு என்ன செய்யலைன்னா பிளட் ப்ரெஷரை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும். ஸோ பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோலில் வைக்கும் பொழுது இந்த மாதிரியான இதயம் தொடர்பான பிரச்சனைகளோ, ஹார்ட் ப்ராப்ளம்ஸோ இல்லை கிட்னி ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸோ ஏற்படாமல் நம்ம தடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து நம்மளுடைய ஃபஸ்ட் டைம் நமக்கு பிபி இருக்கா செக் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ ஒன் வீக்லேயே நம்ம வந்து ரேண்டமாக செக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக உணவு முறைகளை நம்ம மாற்றணும். அடுத்து நம்ம வந்து உடல் எடை, ஸோ ஒபிசிட்டி அப்படின்ற ஒரு பிரச்சனை ப்ளஸ் கொலஸ்ட்ரால், இது ரெண்டுமே நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ உடல் எடை அதிகமாக இருக்கும் பொழுதும் பிளட் ப்ரெஷர் நமக்கு வந்து அதிகமாகவே நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா இந்த கொலஸ்ட்ரால் லெவல், ஸோ இது ரெண்டுமே அதிகரித்து இருக்கும் பொழுது பிளட் ப்ரெஷர் அதிகமாகும். இந்த பிளட் ப்ரெஷரை எப்படி நம்ம இயற்கையான முறையில் சரி செய்வது? ஸோ பிபி அதிகமாக இருக்குன்னா ஸோ எடுத்தோடனே நான் வந்து இத்தனை டேப்லெட்ஸ், அதுவும் இத்தனை வருஷங்களாக நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன்லாம் சொல்லுவாங்க. ஸோ பிபி ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து டயட் மூலியமாகவே சரி செய்யலாம். ஸோ முதல்ல நான் சொன்ன விஷயம் என்னென்னா, அதிகமான டென்ஷன் ஆகிறது, கோபப்படுறது, ஸோ சைக்காலஜிக்கலாக நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதை நம்ம கரெக்ட் பண்ணணும். ஸோ பேசிக்காக அதற்கான மெடிசன்ஸ் வந்து நேச்சுரலாக நம்ம எடுத்தோன்னாவே ஹைப்பர் டென்ஷன் குறைய ஆரம்பிச்சிடும். இதுக்கு பேசிக்காக நம்ம வந்து மெடிடேஷன், பிராணாயாமம் பண்ணுறது, சின்ன சின்ன யோகாசன பயிற்சிகள் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக பிளட் ப்ரெஷர் நமக்கு குறைய ஆரம்பிக்குது. இதற்கு அடுத்தது வேறு என்ன பண்ணலாம், இதை தாண்டி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா உணவு முறை. ஸோ உணவு முறை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போது இதில் அந்த உணவு முறைகளில் நான் சொன்ன மாதிரி உப்பு, ஆயில் கண்டென்ட், ஸோ அதிகமான கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடிய உணவுகளோ உப்பு சார்ந்த உணவுகளோ நம்ம குறைத்து சாப்பிடணும். இந்த மாதிரி சாப்பிடும்போது blood pressure குறையும். இதில் முக்கியமாக ஏலக்காய். ஸோ blood pressure குறைப்பதற்கு ஏலக்காய் மிக சிறந்தது. அடுத்ததாக சீரகம், பெருஞ்சீரகம், இது ரெண்டுமே வந்து நம்ம blood ப்ரெஷரை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அப்போ வந்து இந்த ஏலக்காயை நம்ம ஒரு நாளைக்கு என்ன பண்ணலான்னா ஒரு ஒன்றோ இல்லை இரண்டோ வாயில் போட்டு நம்ம சூ பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ சலைவாவோடு சேர்ந்து அது உள்ளே போகும்போது blood pressure நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோலாக ஆரம்பிக்கும். ஸோ blood ப்ரெஷருக்கு ஏலக்காய் பயன்படுத்தலாம். சித்த மருத்துவத்தில் ஏலாதி சூரணம்ன்ற ஒரு மருந்தே இருக்குது. நம்மளும் வந்து ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்கில் ஏலரிசி சூரணம், ஏலரிசி மாத்திரைகள் இது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஏலாதி சூரணம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பால் அல்லது தண்ணீரில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை குடிச்சிட்டு வரணும். இது வந்து உணவுக்கு முன் நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ ஃபுட் எடுக்கிறதுக்கு ஒரு பதினைந்து நிமிடங்கள் முன்னாடி ஏலாதி சூரணம் நம்ம பயன்படுத்திக்கிட்டே வரும்பொழுது உடலில் blood pressure வந்து நல்ல மாற்றம் வரும். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா சர்பகந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. ஸோ blood ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சர்பகந்தா பயன்படுது. அது மட்டும் கிடையாது, நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கம் வருவதற்கும், உடலில் இருக்கக்கூடிய பித்தம் சமநிலையில் இருப்பதற்கும், இதயம் தொடர்பான பிரச்சனைகள், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வெளியேறுவது, இந்த மாதிரி அனைத்து வகையான நிறைய பிரச்சனைகளுக்கு சர்பகந்தா ஒரு முக்கிய மருந்தாக இருக்குது. இது மாத்திரைகளாகவும் கிடைக்குது, சூரணமாகவும் இருக்குது. ஸோ மாத்திரைகள் அப்படின்னா blood pressure எந்த ரேஞ்சில் இருக்கோ அதற்கேற்ற மாதிரி நம்ம பயன்படுத்தணும். ஒரு மாத்திரையோ இல்லை இரண்டு மாத்திரையோ நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் நம்ம கண்டினியூ பண்ணும்போதே நமக்கு பிபி ஹைப்பர் டென்ஷன் நல்லாவே குறைய ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமாக எண்ணெய் குளியல் ரொம்ப ரொம்ப அவசியம். வாரம் ஒரு முறையாவது நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி நல்லெண்ணெய் குளியல் எடுக்கும்போது பிபி நமக்கு கண்ட்ரோலாக ஆரம்பிக்கும். ஸோ உணவு முறைகளில் நான் சொன்ன மாதிரி அதிகமான உப்பு, நான்வெஜ் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் இல்லாமல் நல்ல ஒரு ஆழ்ந்த உறக்கத்தோடு இந்த சிம்பிள் மெடிசன்ஸ் அண்ட் இந்த ஹெர்ப்ஸ் வந்து யூஸ் பண்ணாவே பிபி நமக்கு நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு blood pressure தொடர்பான சித்த மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.